ரோகிணி எல்லாத்துக்கு முன்னாடியும் சத்தியம் பண்ணி கொடுத்துட்றாங்க. பாட்டி சொல்கிறாங்க, இனிமேல் ஏதாவது பொய் பேசுனேன் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சதுன்னா அப்புறம் நடக்கிறதே வேற பார்த்துக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை பாட்டி, இனிமேல் அப்படிலாம் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. சரி அண்ணாமலை நீ கூப்பிட்டுனா அப்படியே போட்டது போட்ட பார்க்கல வந்துட்டு நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டியும் கிளம்பிடுறாங்க. எல்லாரும் அவங்க அவங்க வேலையை பார்க்க போயிடுறாங்க. அடுத்ததாக ரோகிணியும் சரி பார்லருக்கு கிளம்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பலான்னு சொல்லிட்டு சாப்பிடலான்ட்டு போகிறாங்க. அங்கே என்ன மீனா எதுவுமே சமைச்சு வைக்கல போல இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ விஜயா உள்ளிருந்து வெளில வந்து கோவமா, ஏன் உனக்கு வேணுங்கிறத நீ சமைச்சுக்க மாட்டேன், உனக்கு வேற ஒரு ஆள் செஞ்சு வைக்கணுமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லைங்க ஆண்டி, எப்பவுமே மீனா தானே செய்வாங்க, அதெல்லாம் அப்போ இனிமேல் வந்து மீனா வந்து அவள் வேலையும் இருக்குல்ல, அவள் வெளியில் போய் பூ கட்டுற வேலை இருக்குது, பூ கொடுக்குற வேலையெல்லாம் இருக்குதுல்ல, அவளுக்கு வேணுங்கிற வேலையும் அவள் யாராருக்கு சாப்பாடு செய்வானா, எனக்கும் உங்கள் மாமாவுக்கு செய்வா, அதுக்கப்புறம் முத்துக்கு செய்வா, அவளுக்கு செஞ்சுக்குவா, அவளுக்கு விருப்பம் இருந்தால் ரவிக்கும் ஸ்ருதிக்கும் செய்வான், உனக்கும் ரவி உனக்கும் அவள் மனோஜுக்கும் வேணும்னா நீ தான் செய்யணும், மனோஜை நீ கல்யாணம் பண்ணிட்டு கூட வாழணும் சொல்லி சொல்லி தானே வந்திருக்கிற, மனோஜுக்கு வேணுங்கிறதால நீ தான் செஞ்சு ஆகணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்க ஆண்டி அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. பாரு மனோஜுக்கு என்ன பிடிக்குமோ அதை பார்த்து கேட்டு பக்குவமாக செஞ்சு கொடு, எனக்கு அது செய்ய தெரியாது இது செய்ய தெரியாதுன்னு சும்மா சப்பு கட்டு கட்டிக்கிட்டு இருக்காத, புரிஞ்சுதா, நீ ஒன்றும் பெரிய இடத்துல இருந்துலாம் ஒன்றும் வரல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ மனசுக்குள்ளே யோசிக்கிறாங்க, ஆண்டி நீங்கள் இப்படி தான் பண்ணுவீங்கன்னு சொல்லி எனக்கு தெரியும், எப்படியாவது மனோஜ்கிட்ட பேசி மனசை மாற்றி இந்த வீட்டிலேருந்து தனி கொடுத்தனம் போகணும், இல்லைன்னா இந்த வீட்டில் நான் ரொம்ப அசிங்கப்பட வேண்டியது இருக்கும் அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. என்ன ஒன்றுமே பேசாமல் நின்றுட்டு இருக்கிற, அது மட்டும் இல்லாமல் மாதம் ஆச்சுன்னா சம்பளத்தை கொண்டு வந்து என் கையில் கொடுக்கணும், புரிஞ்சுதா, நீ வாட்டுக்கு ஏதாவது செலவு பண்ணிட்டு எனக்கு சும்மா அந்த சேலை வாங்கி கொடுக்குற, அதை வாங்கி கொடுக்குற, இதை வாங்கி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு என் தலையில் மிளகரைக்க கூடாது, புரிஞ்சுதா அப்படின்னு சொல்லி சொல்லி கேட்குறாங்க. அப்போ மனோஜ்கிட்ட இங்கே பாரு மனோஜ், நான் சொல்கிற வரைக்கும் இவகிட்ட நீ பேசவே கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அம்மா நீ என்னம்மா சொல்கிறது, நானே பேச மாட்டேன், எனக்குமே அவகிட்ட பேசுறதுக்கு விருப்பம் இல்லை, அவள் எத்தனை விஷயத்தை இது மாதிரி ஏமாற்றி வச்சிருக்காளோ, பாட்டிக்கிட்ட வேணா அவள் சத்தியம் பண்ணி கொடுத்துருக்கலாம், ஆனால் நான் ஒவ்வொரு நேரம் ஒவ்வொரு நாளும் உண்மையை பேசுகிறாளா பொய்யை பேசுகிறான்னு சந்தேகத்தோட வாழ வேண்டியதாக இருக்குது, எல்லாம் என் தலையெழுத்து அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. கேட்டியா, நீ பண்ண பித்தலாட்டத்துக்கு, நீ பண்ண பேசுனதுக்கு, பண்ணதுக்கு எல்லாத்துக்கும் இனிமேல் நீ அனுபவம் அனுபவம் அனுபவிப்ப, ஏன்டா ஆன்ட்டிக்கிட்ட பொய் பேசுறேன்னு சொல்லி நீயே வந்து நினைப்ப பாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் ஒன்று மட்டும் சொல்கிற ரோகிணி பார்த்துக்கோ, நீ ரொம்ப நாள்ல இந்த வீட்டில் இருக்க முடியாது பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு மீனாவும் என்ன இப்படிலாம் நடந்துக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு வேதனையோட உள்ளே போகிறாங்க. அப்போ முத்துவும் வராங்க. என்ன மீனா ஏன் ஒரு மாதிரி இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லைங்க இங்கே நடந்த விஷயத்தையெல்லாம் சொல்கிறாங்க. இதை கேட்டு எங்கள் அம்மா குணம் தான் உனக்கே தெரியும்ல, அவங்க முன்னாடி வந்து பார்லர் அம்மா மேலே அவ்வளோ நம்பிக்கை வச்சுருந்தாங்க, நம்பிக்கை கெட்டு போச்சதுக்கப்புறம் அப்புறம் என்ன பண்ணுவாங்க, இப்படி தான் அவங்க நடந்துக்குவாங்க, சரி விடு, அதை பற்றி நீ ஏன் கவலைப்பட்டுட்டு இருக்கிற அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைங்க இனிமேல் வந்து ரோகிணிக்கும் வந்து சாப்பாடுலாம் செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஆண்டி ரொம்ப அத்தை ரொம்ப கோவமாக சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு என்ன பார்லர் அம்மா தான் வந்து அந்த ஏபிசி ஜூஸ் போடுற அது போடுற இது போடுறாங்களே ஏதோ பண்ணிட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைங்க அன்னைக்கு வந்து தோசை ஊற்றுனாங்க, அது கூட அவங்களுக்கு ஊற்ற தெரியல அப்படின்னு சொல்கிறாங்க. நல்லா பொய் மட்டும் பேச தெரியுதுல்ல, என்ன அவங்க செஞ்சுக்கிறாங்க, அப்படி இல்லையா சம்பாதிக்கிறாங்களா, கடையில் போய் வாங்கி சாப்பிட்டுட்டோம் என்னமோ பண்ணிட்டு போகிறாங்க, நீ இதை பற்றி ஏன் கவலைப்பட்டு இருக்க, உனக்கு வேலை கம்மிச்சதுன்னு சொல்லிட்டு வேலையை சீக்கிரமாக முடிச்சுட்டு நீ போய் பூ பூ கொடுக்குற வேலையை பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்கன்னு சொல்லிட்டு மீனாவும் கிளம்பி போயிடுறாங்க. அடுத்த நாள் ரோஹிணி போய் வித்யாட்ட சொல்கிறாங்க, இங்கே பாரு இனிமேல் என்ன என்னால் அந்த வீட்டில் ரொம்ப மரியாதையோடு இருக்க முடியும்னு எனக்கு தெரியல, கூடிய சீக்கிரம் மனோஜ் கூட்டிகிட்டு தனி கொடுத்தன போகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏண்டி இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில் உன்னை யாருமே மதிக்க மாட்டாங்கன்னு நல்லா தெரிஞ்சு போச்சு, எதுக்கு இவ்வளோ கஷ்டப்பட்டு நீ போய் அந்த வீட்டில் அப்படி இருக்கிற, நீ கொஞ்ச நாள் தனியாக தான் போய் இருக்கலாம்ல அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன விளையாடுற நீ, மனோஜோட சேர்ந்து வாழணுங்கிறக்காக தானே இருந்த அப்படின்னு சொல்கிறாங்க. நீ அதை நினைக்கிற, ஆனால் அவர் உங்க கூட சேர்ந்து வாழணும்னா இல்லை உன் மேலே பாசமாக இருக்கிற மாதிரியே தெரியலையே, கொஞ்சம் கூட உன் மேலே வந்து அக்கறையும் கருணையும் காமிக்க மாட்டேங்கிறாங்களே. உங்கள் மாமா உன் மேலே கொஞ்சமாவது மதிப்பு வச்சு கூப்பிட்டு வந்து பேசி மறுபடியும் உன்னை வீட்டுக்குள்ளே அனுப்பிச்சிருக்காரு, கூப்பிட்டுருக்காரு. ஆனால் மனோஜ் அப்படி பண்ணலையில, மாமா கூப்பிட்டாரு அப்படிங்கிறக்காகவும் பாட்டி வந்திருக்காங்கிறக்காக தானே உனக்கு ஃபோன் பண்ணி கூப்பிட்டாருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் யோசிச்சு பார்க்குறாங்க ரோகிணி. இல்லை பரவாயில்ல இருக்கட்டும், எனக்கு ஆனால் மனோஜோட சேர்ந்து வாழணும்னு ஆசை இருக்குல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. என்னமோ பண்ணு, உனக்கு சுத்தமாக வந்து அறிவே இல்லாமல் தான் நீ நடந்துட்டு இருக்க. நீ எதுக்கு இப்படி போய் பேசிட்டு இப்படி இவ்வளோ தூரம் வந்து உன்னையும் கஷ்டப்படுத்திட்டு எல்லாத்தையும் கஷ்டப்படுத்திட்டு இருக்கிறேன்னு தெரியல. ஆனால் ஒன்று மட்டும் நல்லா தெரியுது, உங்கள் அத்தை உன்னை கண்டிப்பாக சும்மா விட மாட்டாங்க. இந்த விஷயத்துக்கே இவ்வளோ தூரம் பண்ணிட்டாங்க. உனக்கு நாளைக்கு கல்யாணம் ஆயிருக்கு, உனக்கு குழந்தை இருக்குது அப்படிங்கிற விஷயத்த மட்டும் கிறிஷ் இருக்கிற விஷயத்த மட்டும் தெரிஞ்சுட்டாங்கன்னா அவ்வளோதான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம், ஏற்கனவே அவங்களுக்கு கிறிஷும் பிடிக்காது, எங்கள் அம்மாவையும் பிடிக்காது. இந்த விஷயமெல்லாம் நாளைக்கு தெரிஞ்சுனா என்ன நடக்கும்னு தெரியல. ஆனால் இந்த விஷயம் தெரியாமல் நான் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது எப்படி இல்லை, லைஃப் லாங் வந்து இந்த விஷயம் தெரியாமல் பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு இப்போ கூட நீ கொஞ்சம் கூட அசராமல் நீ நடந்துக்கிற. ஆனால் நீ என்ன வேணால் நீ பண்ணலாம், என்ன வேணால் பிளான் பண்ணலாம், ஆனால் உனக்கும் மேலே ஒரு சக்தி இருக்குது பார்த்துக்கோ. கண்டிப்பாக அது ஒரு நாள் வந்து ஏதோ ஒரு விஷயம் ரூபத்தில் உன்னுடைய உண்மையெல்லாம் வெளியில் வரத்தான் தெரியும், பார்த்துக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்குள்ளே தான் மனோஜோட மனசை மாற்றி எப்படியோ தனி கொடுத்தவன் கூட்டிகிட்டு போய் அவனுக்கு எனக்கு ஒரு குழந்தை உண்டாகுனா மட்டும்தான் முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி என்னமா பண்ணு, எனக்கு வேலைக்கு டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. அடுத்த ரோகிணி யோசிக்கிறாங்க, ரொம்ப நாள் வந்து ஆன்ட்டிக்கிட்டேலாம் நம்ம வந்து இருந்து வாழவும் முடியாது, அவங்க மீனா படுத்துகிற கொடுமையே நமக்கு தெரியுதில்ல அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. அப்போ கரெக்டாக வந்து ரோகிணிக்கு கால் பண்ணுறாங்க மனோஜ். என்ன மனோஜ் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷமாக கே கூப்பிட்றாங்க. இங்கே பாரு, இனிமேல் இந்த கடைக்கெல்லாம் நீ வர வேலை வச்சுக்காத, ஷோரூம்லாம் நான் பார்த்துக்குவேன், உனக்கு என்னமோ பார்லர் வேலையை மட்டும் நீ பாரு, இனிமேல் இங்கெல்லாம் வராத, வந்து எனக்கு தொந்தரவு கொடுக்காத அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன மனோஜ் இப்படி சொல்கிற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பின்ன என்ன சொல்ல சொல்கிற, உங்கள்கிட்ட பேசுகிறதே தப்பு, பாவமாக நான் நினைக்கிறேன். நீ என்னைக்கு எனக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி, அது மட்டும் இல்லாமல் உண்மையாக எந்த ஒரு பொய்யும் பேசாமல் நேர்மையாக இருக்கியோ அப்போ தான் உங்க கூட வாழணும்னு நான் நினச்சி வச்சிருக்கேன். அது இந்த ஜென்மத்தில் நடக்குமான்னு கூட எனக்கு தெரியல, இன்னும் என்னென்ன பொய் பேசிட்டு இருக்கியோன்னு எனக்கு தெரியல அப்படிங்கிற மாதிரி மனோஜ் சொல்றாங்க.